மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். வீரா வந்து வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அத்தை எதுவாக இருந்தாலும் உண்மையை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்களை அத்தையாக நினச்சதே இல்லை, அம்மாங்கிற மாதிரி தான் வந்து யோசித்தேன். ஆரம்பத்தில் நீங்கள் என்ன வீடியோ ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்க, கண்மணி சம்மந்தப்பட்ட விஷயத்த. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் உங்கள் வீட்டுக்கு வரதா இருந்தால் இந்த வீடியோ ஆதாரம் எனக்கு தேவையில்லைம்மா, என் குடும்பத்தை காப்பாற்றணுன்னா இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சே வந்து நான் காப்பாற்றிடுவேன், நீ வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்போ நான் அதுக்கு காட்டுற விஸ்வாசம் இதுதானா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. நீ என்ன சொல்கிற வீரா, எனக்கு ஒன்றுமே புரியல. யாரை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் சதி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன சொல்கிற வீரா, இந்த குடும்பத்துக்காக நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கேன், ஆனால் நான் சதி செய்கிறேன்னு சொல்கிறேன். நான் ஒன்றும் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து கேளுங்க. நீங்கள் ஒருத்தவங்களை வந்து சுண்ணாம்பும் இன்னொருத்தவங்களை வெண்ணையுமா தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுது. என்ன சொல்கிற வீரா, நான் எல்லா பசங்களையும் வந்து தான் பசங்களாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க? பின்ன அன்னைக்கு என்ன நடந்துச்சு? ஒரு பையனை காப்பாற்றுறதுக்காக, ஒரு பையன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இன்னொருத்தன் எப்படி வேணான்னு போட்டுங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ராகவனை காப்பாற்ற இது மாதிரி பண்ணுறீங்களா, இல்லை எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீங்கள் அப்போனா உங்களுக்கு பிடிச்ச பையன் யாருன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள காப்பாற்றணும் தானே இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன வீரா சொல்கிற, நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, நடந்தது நடந்துட்டுமா, என்னோடயே இருக்கட்டும், வெளியில் வந்து தெரிய வேணாம், அது தெரிஞ்சுக்கிட்டா யாருக்கும் வந்து நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா இன்னமும் நீங்கள் இப்படி தானே சொல்லிகிட்டு இருக்கீங்க, சரி உங்கள் முடிவை நீங்கள் சொல்லும்போது என் முடிவை நான் சொல்ல மாட்டேன்னா, இப்போயே நான் இந்த இடத்துலையே என் முடிவை வந்து சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. என் அண்ணன் மேலே சத்தியமாக வந்து பேசுகிறேம்மா, நான் இனிமேட்டு இந்த குடும்பமே எனக்கு வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறேன். என்கிட்ட தான் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேன்ட்டீங்களே, இனிமேட்டு இந்த குடும்பத்துக்காக நான் எதுக்கு பாடுபடணும்? எல்லா உண்மையும் எனக்கு ஒன்றும் கண்டுபிடிக்கிறது சொடக்கு போகிற நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சிருவேன். ஏன்னா எல்லாமே வந்து தெரியுது, மாறனுக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதமத்துலேயும் சம்மந்தம் இல்லைன்னு. நானாக கண்டுபிடிச்சேன்னா சும்மா விட மாட்டேன். நீங்கள் யாரை காப்பாற்றணும்னு இத்தனை நாளாக வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்கள வந்து பத்திரமா கண்மணி செய்கிற மாதிரி நான் வந்து களத்தில் வந்து இறங்குவேன், பார்த்துக்கங்கன்னொன்னே. சரிம்மா இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், நான் ஒன்றும் ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக இன்னொருத்தவங்க மேலே வந்து இது மாதிரி செய்யலை, எனக்கு எல்லாருமே ஒன்று தான். நீ இந்த அளவுக்கு யோசிக்கும் போது என் மனசு கஷ்டமாக இருக்குது, நான் எல்லாத்தையும் இப்போயே உன்கிட்ட சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி ராகவன் தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்ன சொல்கிறீங்கம்மா? ஆமாம், என்னால் என்ன சொல்ல முடியும், ராமச்சந்திரன் வந்து ராகவன் மேலே மிகப்பெரிய அன்பு பாசம் மரியாதை எல்லாமே வச்சுருந்தான். அன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
அன்னைக்கு காவேரி அம்மா பக்கத்தில் தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருக்கான் நம்ம மாறன். நான் தான் வந்து ராகவனை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னேன். நான் கூட்டிகிட்டு வராமையே இருந்திருக்கலாம் போல இருக்கு. அவனே காலையில் ஏஞ்சியா வந்திருப்பான். என்னால் தான் ஆச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வள்ளி. அவன் வந்து தைரியமாக இருக்கிற மாதிரி தெரியுமா ராகவனை பார்த்தா? அவன் தைரியசாலிலாம் இல்லை. மாறன் தான் வந்து இது வரைக்கும் அப்பாவுக்கு பிடிக்காத பிள்ளையாக நான் இருந்துட்டேன். இனிமேட்டு அப்படி இருக்கிறதுல எனக்கு ஒன்றும் சங்கடம் இல்லை. ஆனால் ராகவன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. ராகவன் வந்து இது மாதிரி காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்பா. அப்பா கஷ்டப்படுறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால் விடுதத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நானாக எந்த முடிவும் எடுக்க சொல்லலை. எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். அன்றைக்கி மாறன் தான் நான் தான் காரணங்கிற மாதிரி நான் தான் வண்டி ஓட்டினேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போனாமா. மற்றபடி எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. ராகவன் வந்து சொல்லலான்னு போனப்போ அவன் கையை பிடிச்சி நிப்பாட்டினது நான் தான். அவ்வளோதாம்மா எனக்கு தெரியும். நீயே எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவெடு வீரா அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளி.